குட்டி பசியில் இன்றைக்கான ரெசிபி ஒரு நல்ல ஹெல்த்தியான கருப்பு உளுந்தங்களி. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். கருப்பு உளுந்து களி மாவு, கருப்பட்டி, நல்லெண்ணெய், தேவைக்கேற்ப கொஞ்சமாக நெய். முதல்ல களி மாவில் தண்ணி ஆட் பண்ணி கட்டி இல்லாமல் நல்லா தோசை மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக கரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தை தண்ணி வச்சு தண்ணி நல்லா சூடாகட்டும். சைட் பை சைடாக நம்ம கருப்பட்டியுமே ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு கருப்பட்டி ஆட் பண்ணிக்கலாம். கருப்பட்டி நல்லா கரையட்டும். அதுக்கப்புறம் தண்ணி நல்லா சூடாகிருக்கும். தண்ணி நல்லா சூடாகி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கைவிடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கலாம். கைவிடாமல் கிளறணும். களியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா அடி பிடிச்சிரும், இல்லைன்னா கட்டி கட்டி ஆகிடும். கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் நல்லா கிளறினதுக்கப்புறமா மாவு நல்லா வெந்து வரும். வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருந்த கருப்பட்டியை வடிகட்டி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணலாம். அந்த மாவோட பச்சை வாசனை போகணும். மாவும் நல்லா வெந்து வந்திருக்கணும். அந்த டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி மாவு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு பவுலில் சர்வ் பண்ணோம்னா நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான களி ரெடி.